நாம வாழக்கூடிய இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய அப்பார்ட்மெண்ட், அதாவது மிகப்பெரிய அடுக்குமாடி குடியிருப்பு எங்க இருக்கு, எந்த நாட்டுல இருக்கு, மிக அதிகமா
Luxury look, premium quality, unique style, அதுவும் அன்பிலீவபிள் அஃபோர்டபுள் பிரைஸ்ல டிஷர்ட் பார்த்துட்டு இருக்கிறீங்களா? இதோ உங்களுக்கான ரைட் பிளேஸ். எண்ணற்ற டிசைன்ஸ், ஒவ்வொரு டிஷர்ட்டையும் மாஸ்டர் பீஸ் தான். High quality print, ultimate comfort, unforgettable look. அதுவும் டோர் டெலிவரி. இந்தியாவே நம்புற பிராண்ட். ஆயிரக்கணக்கான ஹாப்பி கஸ்டமர்ஸ் ஆல்ரெடி வாங்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் ஏன் காத்துக்கிட்டு இருக்கீங்க? லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, கிளிக் பண்ணுங்க. டி ஷர்ட்டுகளை பாருங்க. உங்க ஐஸ் சூஸ் பண்ணதை மிஸ் பண்ணலாமா? ரொம்ப லேட் பண்ணாதீங்க, வாங்கிடுங்க.
நாம வாழக்கூடிய உலகத்துல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாட்டிலயும் ஒரு தனி சிறப்பான விஷயம் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். ஒரு வித்தியாசமான விஷயம் நடந்துகிட்டே இருக்கும், ஒரு அதிசயமான விஷயம் நடந்துகிட்டே இருக்கும். அதை சொல்லும் போதும் கேட்கும் போதும் பார்க்கும் போதும் நமக்கு வந்து ஒரு வியப்பை வந்து ஏற்படுத்தும். அப்படி வியப்பை ஏற்படுத்தக்கூடிய விதத்துல இப்போ வந்து பாத்தீங்கன்னா உலகத்துல எங்க பார்த்தாலும் அடுக்குமாடி குடியிருப்பு தான் அதிகப்படியா இருக்கு. நிறைய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா பிளாட்டை தான் வாங்கி லைக் பண்றாங்க. அதுலதான் வந்து அவங்க குடியேறாங்க. ஏன்னா சேஃப்டி அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள வந்துடுறாங்க. ரெண்டாவது, எல்லா பொருளும் ஒரே இடத்துல கிடைக்கும், எங்க நம்ம அலைஞ்சு தெரிய வேண்டியதில்லை, எல்லா வசதியும் நமக்கு அங்க கிடைக்கும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ ஆனாலும் இந்த உலகத்திலேயே அடுக்குமாடி குடியிருப்பு ரொம்ப பெருசாகவும் அது மட்டும் இல்லாம அதிகப்படியான மக்கள் வாழக்கூடிய ஒரு குடியிருப்பு வந்து இருக்குங்க. ஸோ அந்த குடியிருப்பு வந்து பாத்தீங்கன்னா சீனால தான் இருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா முப்பதாயிரம் பேர் ஒரே அடுக்குமாடி குடியிருப்புல இருக்காங்க. வித்தியாசமா இருக்கக்கூடிய அந்த அடுக்குமாடி குடியிருப்புல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா முப்பதாயிரம் பேர் வாழ்றாங்கன்னு சொல்றாங்க. சீனால இருக்கக்கூடிய ஹாங்சோவில் உள்ள கியான் ஜியாங் செஞ்சுரி சிட்டியில் கட்டப்பட்ட ரீஜன் இன்டர்நேஷனல் அப்பார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அப்பார்ட்மெண்ட்ல தான், அதாவது எஸ் வடிவுல இந்த அப்பார்ட்மெண்ட்டை வந்து உருவாக்கிறாங்க. எஸ் லெட்டர் இருக்குங்களா ஆங்கில எழுத்து, அந்த எஸ் கேபிட்டல் லெட்டர் டிசைன்ல அந்த பில்டிங் வந்து உருவாக்கிறாங்க. ஏன்னா காற்று வந்து அவங்களுக்கு ரொம்ப எளிதாக கிடைக்கணும். பில்டிங் வந்து எந்த சூழ்நிலையிலும் நிலநடுக்கம் வந்தாலும் பூகம்பம் இந்த மாதிரி எந்த விஷயம் வந்தாலும் அந்த பில்டிங்கை வந்து தாக்கக்கூடாது அப்படின்ற விஷயத்துல அந்த பில்டிங் வந்து உருவாக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த பில்டிங் ஆரம்பிச்சு இந்த பில்டிங்கை கட்டி முடிக்கும் போது குடியேறணும் இருபதாயிரம் பேர். பத்து ஆண்டுகள் ஆகுது. பத்து ஆண்டுகளுக்கு பிறகு பாத்தீங்கன்னா இப்போ முப்பதாயிரம் பேர் அந்த பில்டிங்ல வந்து குடியிருக்காங்க. இதுதான் நாம வாழக்கூடிய இந்த உலகத்தில் அதிகப்படியான மக்கள் வந்து பாத்தீங்கன்னா குடி இருக்கக்கூடிய ஒரு அப்பார்ட்மெண்ட்னு பாத்தீங்கன்னா அது இந்த அப்பார்ட்மெண்ட் தான். ஸோ இந்த அப்பார்ட்மெண்ட் பாத்தீங்கன்னா முப்பத்தி ஆறு அடுக்குகளை கொண்டதா பார்க்கப்படுது. ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தான் இந்த அப்பார்ட்மெண்ட்டை திறந்தாங்க.
ஸோ ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு திறந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பேர் இன்னும் எக்ஸ்ட்ரா ஆயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். இன்னும் பத்தாயிரம் பேர் எக்ஸ்ட்ரா இருப்பாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வாழக்கூடிய ஒரு அப்பார்ட்மெண்ட்டா இந்த அப்பார்ட்மெண்ட் இருக்க போது. இந்த உலகத்திலே பெரிய அப்பார்ட்மெண்ட்டும் இதுதான், அதிகப்படியான மக்கள் வாழக்கூடிய அப்பார்ட்மெண்ட்டும் இதுதான், எல்லா அதிநவீன வசதிகளும் கொண்ட அப்பார்ட்மெண்ட்டும் இதுதான். ஸோ இந்த அப்பார்ட்மெண்ட்ல என்னெல்லாம் அடிப்படை வசதிகள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உண்மையா இப்போ சாதாரணமா ஒரு அப்பார்ட்மெண்ட்னால பாத்தீங்கன்னா அங்க எல்லா வசதியும் வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. ஸோ இவ்வளவு பெரிய அப்பார்ட்மெண்ட் முப்பதாயிரம் பேருக்கு மேல இருக்காங்க. இன்னும் கூடிய விரைவில் நாற்பதாயிரத்தை வந்து தொட போறாங்க. ஸோ இவ்வளவு மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க, எல்லா வசதியும் இருக்கும். இங்க ஜிம் இருக்கு, பெரிய ஸ்விம்மிங் பூல் இருக்கு, ஸ்கர்ட்டிங் இருக்கு, எல்லா வசதியும் இங்க இல்லாத வசதி பெரிய பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இருக்கு. மக்கள் இந்த வீட்டுல இங்க இருக்கக்கூடிய பாதி மக்கள் இங்க இருக்கக்கூடிய ஷாப்லயே அதிகப்படியா வேலை செய்யறாங்கன்னு சொல்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு மக்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அளவுல இந்த அப்பார்ட்மெண்ட் வந்து இருக்கு. ஸோ எஸ் வடிவில் இருக்கக்கூடிய இந்த அடுக்குமாடி வந்து பாத்தீங்கன்னா குடியிருப்பு பாத்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்துல இது ஒரு பெரிய ஹோட்டலா தான் வந்து அவங்க அறிமுகப்படுத்துனாங்க. ஆனாலும் இந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அங்க ஹோட்டல்ல மக்கள் வந்து தங்கக்கூடிய விதத்துல இல்லாததுனால இதை மாற்றி அமைக்கப்பட்டு தான் ரெண்டாயிரத்தி பதிமூணுல மக்கள் வாழக்கூடிய குடியிருப்பு வீடுகளா இதை மாத்தினாங்க. மாத்தினதின் பலனா இருபதாயிரத்துல இருந்து முப்பதாயிரம், முப்பதாயிரத்துல இப்ப நாற்பதாயிரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்காங்க. ஸோ உலகத்திலேயே அதிகப்படியான மக்கள் வாழக்கூடிய ஒரு அப்பார்ட்மெண்ட் அப்படின்னு சொன்னா அது சீனாவில் இருக்கக்கூடிய இந்த அப்பார்ட்மெண்ட் தான். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா உலகத்திலே அதிகப்படியான மக்கள் எங்க வாழ்றாங்க அப்படின்னு அதிக தகவல் நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுட்டு அந்த தகவல் உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு தேவைப்படணுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சேனலை பாக்குறீங்க சப்ஸ்கிரைப் வச்சுக்கோ. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் அர்ப்பணித்து வச்சிரோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.